மாவட்டமும் மாறிடுது. அது மாவட்டமும் மாறிடுது. எப்போ நீங்கள் பார்த்தாலும் உண்மையாக பழைய மாவட்டம் பாருங்க. இப்போ இருக்கிற 3 மாவட்டம், இப்போ இருக்கிற பிரிச்ச மாவட்டத்தை பார்க்காதீங்க. பழைய கோவை மாவட்டம்னா எவ்வளோ தூரம் வரும்ண்ணா?
சார், இங்கே தளி, இங்கே மைசூர் பார்டர்.
பழைய கோவை மாவட்டம்
இந்த பக்கம் எடுத்துட்டா
ஈரோடு ஈரோடு வரைக்கும், சத்தியமங்கலம் வரைக்கும்
நீலகிரியை விட்டுருங்க,
ஆனைகட்டி சார் இந்த பக்கம்.
கேரளா.
எல்லாமே இயற்கை எல்லை இருக்கும்.
ஆமாம் சார், மலையொட்டி வரும்.
பழைய கோயம்புத்தூர் மாவட்டம் எல்லாமே இயற்கை ஒட்டி இருக்கும். ஆறு வருமா?
ஆறு
சேலத்துக்கும் கோவைக்கும் நடுவில் ஆறு வருமா? பழைய சேலம் இப்போ நாமக்கல்லா பார்க்குறீங்க.
சார், 3 ரிவர் சாங்சுரி.
ஈரோடெல்லாம் சேர்த்துருங்க, ஈரோடெல்லாம் உள்ளே கொண்டு வாங்கண்ணே.
ஈரோடு, திருப்பூர்.
ஈரோடு சார்.
ஈரோடு, திருப்பூர், கோவை ஒரே பீடபூமி, ஒரே நேச்சர், ரைட்டுங்களா? வெள்ளைக்கார காலத்தில் இது மூணும் ஒரே மாவட்டம். என்னது?
ஒரே மாவட்டம் சார்.
ஒரே மாவட்டம்.
அந்த மாவட்டத்தில் எல்லையை பிரிங்கன்ற. நீங்கள் கோவைன்ட்டு ஈரோடை வெளியே விட்டுட்டு பிரிக்காதீங்க, ஈரோடை உள்ளே சேர்த்து பிரிங்க. சேலம் கோவை நடுவில் காவேரி இருக்கும், கரெக்டா?
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு புரியுது என்ன சொல்ல வருது? சேலம் திருச்சி நடுவில் காவேரி ஆறு இருக்கும், கவனிச்சிங்கன்னு தெரியும் இல்ல? திருச்சி வடார்காடு தென்னார்காடு ஆறு எல்லையாக இருக்கும். வடார்காடு செங்கை மாவட்டம் ஆறு எல்லையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இயற்கையால் மாவட்டங்களை அந்த காலத்தில் ஆற்றை வச்சு மலையை வச்சு பூமியில் இருக்கிற ஜியாலஜிக்கல் ஐடென்டிட்டியை வச்சு தான் அப்போ பிரித்தாங்க மாவட்டம்ல. அதே போல் கிராமங்களையும் பிரிப்பார்கள். என்னது இது? இப்போ இது ஒரு நேச்சர். என்னது? சுற்றி தண்ணி கடல், இது ஒரு நேச்சர், இது ஒரு நேச்சர். இப்போ இந்த வில்லேஜுக்கும் இந்த வில்லேஜுக்கும் நடுவில் சின்னதாக ஒரு வாட்டர் லைன் போகும், அங்கேயும் போகும், ரைட்டுங்களா சொல்ல வருது? இப்போ இந்த வாட்டர் லைன், இந்த லைன் இருக்குல்ல, இது வாட்டர் இப்படி போகுது, இவ்வளோ இடம் இருக்கும், இதை அப்படியே விட்டுருவாங்க. இங்கே இது வரைக்கும் கல் வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல இந்த வில்லேஜுக்கும் இந்த வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலை போகும். இதில் போகல நான் சொல்கிறேன், சின்ன மலை போகுது, அப்படியே விட்டுருவாங்க. அப்போ அளக்கும் பொழுது ஃபஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரேஞ்ச் ஆல்ரெடி மார்க் பண்ணி ஆல்ரெடி ஒரு சர்வே கல் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு புரியுது? அந்த கிரேட் சர்வே ஸ்டேஷனில் மாவட்டம் மாவட்டம் இருக்குல்ல, அதோட சப்பா இந்த உட்பிரிவு கற்கள் இருக்கும், ரேஞ்சில் இருக்கும், ரைட்டுங்களா? இந்த ரேஞ்சை தான் முதல்ல துண்டு பிடிப்பார். இந்த பாயிண்ட்டுக்கு அந்த ஜிஎன்டி பெரியசு ரெஃபரன்ஸு, இதுக்கு இது ரெஃபரன்ஸு, ரைட்டுங்களா? இப்போ இதை பிடிச்சி இந்த பவுண்டரி அவர் அளந்துட்டு அதுக்கப்புறம் தான் வில்லேஜ் அளப்பார்.
சார் பெரிய பாக்கெட்லேருந்து உள்ளே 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 வரணும் சார். அப்போ தான் தப்பு நடக்காது. ரைட்டு தான் சார். அது அப்போது இப்போ இந்த வில்லேஜ் அவர் அளக்குற போது கல் இங்கே இருக்கும், இந்த கல் இங்கே இருக்கும், இங்கே இருக்கும். இது மட்டும் தான் வில்லேஜ் கணக்கு. இது வந்து பொதுவாக பொதுப்பணித்துறையில் இதில் விட்டுருவாங்க. பட் ஆனால் இப்போ என்ன பண்ணுவாங்க, இது எந்த வில்லேஜில் வைக்கிறது, இது எந்த வில்லேஜில் வைக்கிறது, இங்கே கல்லை பிடிச்சி இங்கே ஒரு கல்லை பிடிச்சி இப்படி போட்டு இப்படி போடுவாங்க. இது இந்த ஊருக்கு.